Hi friends, welcome back to our channel. இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனல் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பராக ஒரு பெஸ்ட்டான ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எங்கே அப்படின்னா நம்ம மதுரை ஜம்ஜம்ல தாங்க. ஸோ மதுரை ஜம்ஜம்னாலே பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் முடிஞ்சிருச்சு, என்ன ஆஃபர் இருக்க போகுதுன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே அங்கே ஆஃபர் தான். ஸோ ஆறு மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், என்ன சொல்கிறது, கேர்ள்ஸ் மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் செம்மையாக போட்டிருக்காங்க. வெறும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் ஸ்டார்டிங் ப்ரைஸே. ஸோ ஒவ்வொரு மாடலுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு six seven eight nine ten அந்த ரேஞ்சஸில் தான் வந்து வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ நல்ல அழகான ரெயின்போ கலர்ஸ் இதெல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு ரெயின்போ பிங்க், கேர்ள்ஸ்க்கு பிடிச்சது பிங்க் தான் மேக்ஸிமம். ஸோ பிங்க்கு, இந்த ரெயின்போ அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஃப்ளார் டிசைன்ஸ் கொடுத்து. ஸோ ஒவ்வொன்றுமே யூனிக் யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ ஸ்கூல் வியராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ரஃப்யூஸ்க்கு போடணும், இல்லை வந்து பாத்ரூமுக்கு போடணும், இல்லை வந்து வெளியில் ஒகேஷ்னலாக போட்டு போகணும், ஃபெஸ்டிவலுக்கு போடணும்னாலும் சரி, உங்களுக்கு எந்த மாதிரி கேட்டகரி வேணும், என்ன மாதிரி சைஸஸ் வேணும், நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக கொண்டு போய் காமிச்சிருவாங்க. ஸோ ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் அவ்வளோ அழகாக, அவ்வளோ அருமையாக, நல்லா பிராண்டாகவே சூப்பரான குவாலிட்டியில் அவ்வளோ அழகாக அருமையாக எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஸோ எங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மதுரை ஜம்ஜம் தான். ஸோ தெரியாதவங்களுக்கு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ ஆன்லைன் ஷாப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் வீடியோ கால் பண்ணிங்கனாலே அது மூலமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட டீட்டெயிலுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ வீடியோ பற்றில இருக்குமே. Thanks for வாட்சிங்.